மத்திய அரசு குறிப்பாக காலை உணவு திட்டத்தை புதிய கல்வி கொள்கையில ஊக்குவிச்சிருக்கிறாங்க இரண்டாயிரத்தி இருபது புதிய கல்வி கொள்கை எடுத்து பாத்தீங்கன்னா நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு தெரியாது இல்ல எல்லோருக்குமே தெரியும் என்ன இந்தியா முழுவதுமே இதை கொண்டு வர வேண்டும் என்பது மோடி ஐயாவுடைய விருப்பம் அதற்கான ஃபண்டும் கூட மத்திய அரசு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க குறிப்பாக புதிய கல்வி கொள்கையில கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டத்தை எல்லாம் ஒரு மாநில அரசு முழுமையாக நிறைவேற்ற ஆரம்பிச்சாங்கன்னா அதற்கான ஃபண்டும் கூட மத்திய அரசு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க தமிழக அரசு வந்து விதந்தாவாதமாக நாங்க புதிய கல்விக்குள்ள ஏத்துக்க மாட்டோம் இது புதிதாக இந்த காலை உணவு திட்டம் என்பது நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கிறோம் உலகத்தில் யாருமே இல்ல நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம் சொல்வது இது வேடிக்கையானது காலை உணவு திட்டம் கண்டிப்பா கொடுக்கணும் அரசியல் பண்ணக்கூடாது எந்த மாட்டு கருத்தும் இல்லை அது யாரு கொண்டு வந்தாலும் கூட மக்களுக்கு அது பயன்படணும் ஆனால் தமிழகத்தில் அது திராவிட மாடல் என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது அதனால் காலை உணவு திட்டமாக இருக்கட்டும் மதிய உணவு திட்டமாக இருக்கட்டும் எல்லா குழந்தைகளுக்கும் இன்னும் சத்தாக குறிப்பாக நியூட்ரிஷியஸா கொடுக்கறாங்க உணவு கொடுப்பது முக்கியம் அல்ல இன்னைக்கு மத்திய அரசு வந்து நிர்ணயிச்சிருக்கிறாங்க ஒரு குறிப்பிட்ட வயதில் இருக்கக்கூடிய பள்ளி மாணவன் மாணவி எந்த அளவுக்கு கெலோரிபிக் வேல்யூவோட உணவை சாப்பிடணும் மில்லட் உட்பட சிறுதானியங்கள் உட்பட அந்த குழந்தைக்கு புரோட்டீன் புரதச்சத்து உட்பட கிடைக்கணும் அதையும் தமிழக அரசு மத்திய அரசோடு இணைந்து நூறு சதவீதம் தமிழகத்திலே அதை கொண்டு வருவதற்கு முனைப்பு காட்ட வேண்டும் இதில் அரசியல் செய்யக்கூடாது இதுல நிதி பற்றாக்குறை இருந்தாலும் கூட மத்திய அரசு கொடுப்பதற்கு தயாரா இருக்கிறாங்க இத்தனை ஆண்டு காலம் கழித்து மாநிலத்தில் ஒரு கல்விக் கொள்கைக்காக ஒரு குழு போட்டு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க அந்த ரிப்போர்ட்டை பத்தி நாங்க விழாவியா பேசியிருக்கோம் அந்த ரிப்போர்ட்டை பாயிண்ட் பாயிண்ட் அனலைஸ் பண்ணிருக்கோம் மத்திய அரசுடைய புதிய கல்விக் கொள்கை அப்படியே எடுத்து பேரை மாத்தி அப்படியே வச்சிருக்காங்க அதை பத்தி விரிவா பேசியிருக்கிறோம்னா ஆனால் தமிழக அரசு இன்னும் சிறப்பாக செய்யட்டும் குறிப்பாக ஊட்டச்சத்தை உறுதி செய்யணும் வெறும் சாப்பாடு இட்லி தோசை கிடையாதுங்கண்ணா தேவையான முட்டைகள் தேவையான புரதச்சத்து தேவையான மில்லட்டு நார்ச்சத்து இதை எல்லாம் ஊக்கப்படுத்தி கொண்டு வரணும் அதற்கு என்ன வேண்டுமானாலும் மத்திய அரசு செய்யும் காரணம் புதிய கல்வி தேர்வை பொறுத்தவரை நாங்க தீர்க்கமா இருக்கிறோங்கன்னா நீட் தேர்வு இருக்க வேண்டும் எந்த மாற்று கருத்தும் இல்லை தமிழ்நாடு இந்த ஆண்டு தான் பெர்ஃபார்மன்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐம்பத்தி ஒன்பது சதவீத விழுக்காடு நீட் தேர்வுல தமிழக மாணவர்கள் பாஸ் பண்ணியிருக்காங்க கடந்த ஐந்து ஆண்டுல பெஸ்ட் ரிசல்ட் வந்து நீட்டு தேர்வு நடத்தக்கூடிய டெஸ்டிங் ஏஜென்சி தேர்வு குளறுபடிகள் இருக்கா சுப்ரீம் கோர்ட் இருக்கக்கூடிய தவறுகளை சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க வந்து நீட்டு தேர்வு மட்டும் நடத்தல யூஜிசி பல பரீட்சையிலிருந்து நிறைய பரீட்சைகள் வந்து என்டிஏ நடத்துறாங்க என்டிஏனுடைய டிஏனுடைய தலைவரை மாத்திருக்கிறாங்க சுப்ரீம் கோர்ட்டு ஒத்துக்கிட்டாங்க இந்த நீட்டினுடைய பேப்பர் லீக் என்பது லோக்கலை சில இடங்கள்ல ஒரு இடங்கள் நடந்திருக்கு அதற்கான யார் தவறு செஞ்சிருக்கிறாங்களோ நடவடிக்கை எடுக்கிறாங்க பத்தாண்டு சிறை தண்டனை பார்த்துருக்குறீங்க நம்முடைய புதிய சட்டம் இது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் இந்த நீட்டை வைத்து திமுக தொடர்ந்து அரசியல் பண்ணுறாங்க நாங்கள் கேட்பது ஒன்றே ஒன்று மட்டும்தான் வெள்ளை அறிக்கை நீட்டு வந்து பத்து வருஷம் ஆயிடுச்சு நீட்டுக்கு முன்னாடி பத்து வருஷம் வெள்ளை அறிக்கையாக கொடுங்க எத்தனை அரசு பள்ளி மாணவர்கள் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு நீட்டுக்கு முன்னாடி போயிருக்கிறாங்க நீட்டு வந்ததுக்கு அப்புறம் போயிருக்கிறாங்க முதல் தலைமுறை பட்டதாரிகள் இருக்கக்கூடிய குடும்பத்தில் எத்தனை பேர் போயிருக்காங்க தனித்தனியாக பிரித்து கொடுங்க அந்த டேட்டா எல்லாமே தமிழக அரசனுடைய டைரக்டரேட் ஆஃப் மெடிக்கல் எஜுகேஷன் கையில் டிஎம்இ கையில் இருக்கு அதை கொடுத்தாவே தமிழக மக்களுக்கு தெரிந்துவிடும் நீட்டை பொறுத்தவரை ஏழை மக்களுக்கு அது உதவியாக இருக்கிறது நடுத்தர மக்களுக்கு உதவியா இருக்கு டேட்டாவே கொடுக்காம வெறும் வாய் வாய்ப்பேச்சு தமிழக அரசு நிறைவேற்ற ஆரம்பிச்சாங்கன்னா அதற்கான பண்டும் கூட மத்திய அரசு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க ஆனா தமிழக அரசு வந்து விதண்டாவாதமாக நாங்க புதிய கல்விக் கொள்ளை ஏத்துக்க மாட்டோம் ஆனா இது புதிதாக இந்த காலை உணவு திட்டம் என்பது நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கிறோம் உலகத்துல யாருமே இல்ல நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்வது இது வேடிக்கையானது கண்ணா காலை உணவு திட்டம் கண்டிப்பா கொடுக்கணும் அது அரசியல் பண்ணக்கூடாது எந்த மாட்டு கருத்தும் இல்லை அது யார் கொண்டு வந்தாலும் கூட மக்களுக்கு அது பயன்படணும் ஆனா தமிழகத்தில் அது திராவிட மாடல் என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது ஆனால் காலை உணவு திட்டமாக இருக்கட்டும் மதிய உணவு திட்டமாக இருக்கட்டும் எல்லா குழந்தைகளுக்கும் இன்னும் சத்தாக குறிப்பாக நியூட்ரிஷியஸா கொடுக்கணும் உணவு கொடுப்பது முக்கியம் இல்லை இன்னைக்கு மத்திய அரசு வந்து நிர்ணயிச்சிருக்கிறாங்க ஒரு குறிப்பிட்ட வயதில் இருக்கக்கூடிய பள்ளி மாணவன் மாணவி எந்த அளவுக்கு கெலோரிபிக் வேல்யூவோட உணவை சாப்பிடணும் மில்லட் உட்பட சிறுதானியங்கள் உட்பட அந்த குழந்தைக்கு புரோட்டீன் புரதச்சத்து உட்பட கிடைக்கணும் அதையும் தமிழக அரசு மத்திய அரசோடு இணைந்து நூறு சதவீதம் தமிழகத்திலே அதை கொண்டு வருவதற்கு முனைப்பு காட்ட வேண்டும் இதில் அரசியல் செய்யக்கூடாது இதுல நிதி பற்றாக்குறை இருந்தாலும் கூட மத்திய அரசு கொடுப்பதற்கு தயாரா இருக்கிறாங்க இத்தனை ஆண்டு காலம் கழித்து மாநிலத்தில் ஒரு கல்விக் கொள்கைக்காக ஒரு குழு போட்டு ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க அந்த ரிப்போர்ட்டை பற்றி நாங்கள் விலாவரியா பேசியிருக்கோம் அந்த ரிப்போர்ட்டை பாயிண்ட் பாயிண்ட்டை அனலைஸ் பண்ணியிருக்கோம் மத்திய அரசுடைய புதிய கல்விக் கொள்கை அப்படியே எடுத்து பேரை மாற்றி அப்படியே வச்சிருக்காங்க அதை பற்றி இது முன்னாடி விரிவாக பேசியிருக்கோங்கன்னா அதனால் தமிழக அரசு இன்னும் சிறப்பாக செய்யட்டும் குறிப்பாக ஊட்டச்சத்தை உறுதி செய்யணும் வெறும் சாப்பாடு இட்லி தோசை கிடையாதுங்க தேவையான முட்டைகள் தேவையான புரதச்சத்து தேவையான மில்லட்டு நார்ச்சத்து இதையெல்லாம் ஊக்கப்படுத்தி கொண்டு வரணும் அதற்கு என்ன வேண்டுமானாலும் மத்திய அரசு செய்யும் காரணம் புதிய கல்விக் பத்தி நம்ம ஆனா நீட் தேர்வை பொறுத்தவரை நாங்க தீர்கமா இருக்கிறோங்க நீட் தேர்வு இருக்க வேண்டும் எந்த மாற்று கருத்தும் இல்லை தமிழ்நாடு இந்த ஆண்டு தான் பெஸ்ட்மன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாத்தீங்கன்னா என்பது நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கிறோம் உலகத்தில் யாருமே இல்லை நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்வது இது வேடிக்கையானதுங்கண்ணா காலை உணவு திட்டம் கண்டிப்பாக கொடுக்கணும் அது அரசியல் பண்ணக்கூடாது எந்த மாற்று கருத்தும் இல்லை அது யார் கொண்டு வந்தாலும் கூட மக்களுக்கு அது பயன்படணும் ஆனால் தமிழகத்தில் அது திராவிட மாடல் என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது அதனால் காலை உணவு திட்டமாக இருக்கட்டும் மதிய உணவு திட்டமாக இருக்கட்டும் எல்லா குழந்தைகளுக்கும் இன்னும் சத்தாக குறிப்பாக நியூட்ரிஷஸாக கொடுக்கணும்ண்ணா உணவு கொடுப்பது முக்கியம் அல்ல இன்னைக்கு மத்திய அரசு வந்து நிர்ணயிச்சிருக்கிறாங்க ஒரு குறிப்பிட்ட வயதில் இருக்கக்கூடிய பள்ளி மாணவன் மாணவி எந்த அளவுக்கு அதையும் தமிழக அரசு மத்திய அரசோடு இணைந்து நூறு சதவீதம் தமிழகத்திலே அதை கொண்டு வருவதற்கு முனைப்பு காட்ட வேண்டும் இதில் அரசியல் செய்யக்கூடாது இதிலே நிதி பற்றாக்குறை இருந்தாலும் கூட மத்திய அரசு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறாங்க இத்தனை ஆண்டு காலம் கழித்து மாநிலத்தில் ஒரு கல்விக் கொள்கைக்காக ஒரு குழு போட்டு ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க பேசியிருக்கோம் அந்த ரிப்போர்ட்டை பாயிண்ட் பாயிண்ட் அனலைஸ் பண்ணிருக்கோம் மத்திய அரசினுடைய புதிய கல்விக் கொள்கை அப்படியே எடுத்து பேரை மாற்றி அப்படியே விரிவாக தமிழக அரசு இன்னும் சிறப்பாக செய்யட்டும் குறிப்பாக ஊட்டச்சத்தை உறுதி செய்யணுங்கண்ணா வெறும் சாப்பாடு இட்லி தோசை கிடையாதுங்கண்ணா தேவையான முட்டைகள் தேவையான புரதச்சத்து தேவையான மில்லட்டு நார்ச்சத்து இதையெல்லாம் ஊக்கப்படுத்தி கொண்டு வரணும் அதற்கு என்ன வேண்டுமானாலும் மத்திய அரசு செய்யும் காரணம் புதிய கல்விக் கோள்களில் இதை பத்தி நம்ம பேசிடுறோம் ஆனா நீட் தேர்வை பொறுத்தவரை நாங்க தீர்க்கமா இருக்கிறவங்கன்னா நீட் தேர்வு இருக்க வேண்டும் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை தமிழ்நாடு இந்த ஆண்டு தான் பெஸ்ட் பெர்ஃபார்மென்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்போது சதவீத விழுக்காடு நீட்டு தேர்வுல தமிழக மாணவர்கள் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க கடந்த ஐந்து ஆண்டுல பெஸ்ட் ரிசல்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்னைக்கு நீட் தேர்வு நடத்தக்கூடிய என்டி நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி என்டிஏ நீட் தீர் தேர்வு நடத்துறாங்க அதில் குளறுபடிகள் இருக்கா சுப்ரீம் கோர்ட் ஆராய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க அதில் இருக்கக்கூடிய தவறுகளை சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க என்டிஏ வந்து நீட்டு தேர்வு மட்டும் நடத்தலை யூஜிசியினுடைய பல பரீட்சையிலிருந்து நிறைய பரீட்சைகள் வந்து என்டிஏ நடத்துகிறாங்க என்டிஏனுடைய தலைவரை மாற்றிருக்கிறாங்க சுப்ரீம் கோர்ட்டு ஒத்துக்கிட்டாங்க இந்த நீட்டினுடைய பேப்பர் லீக் என்பது லோக்கலைஸ்ட் சில இடங்களில் ஒரு இடங்கள் நடந்திருக்கு அதற்கான யாரை தவறு செஞ்சுருக்கிறாங்களோ நடவடிக்கை எடுக்கிறாங்க பத்தாண்டு சிறை தண்டனை பார்த்துருக்கிறீங்கன்னு நம்முடைய புதிய சட்டம் இது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் இந்த நீட்டை வைத்து திமுக தொடர்ந்து அரசியல் பண்றாங்க நாங்கள் கேட்பது ஒன்றே ஒன்று மட்டும்தான் வெள்ளை அறிக்கை நீட்டு வந்து பத்து வருஷம் ஆயிடுச்சு நீட்டுக்கு முன்னாடி பத்து வருஷம் வெள்ளை அறிக்கையா கொடுங்க எத்தனை அரசு பள்ளி மாணவர்கள் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு நீட்டுக்கு முன்னாடி போயிருக்கிறாங்க நீட்டு வந்ததுக்கு அப்புறம் போயிருக்கிறாங்க முதல் தலைமுறை பட்டதாரிகள் இருக்கக்கூடிய குடும்பத்துல எத்தனை பேர் போயிருக்காங்க தனித்தனியா பிரிச்சு கொடுங்க அந்த டேட்டா எல்லாமே தமிழக அரசனுடைய டைரக்டரேட் ஆஃப் மெடிக்கல் எஜுகேஷன் கையில டிஎம்இ கையில இருக்கு அதை கொடுத்தாவே தமிழக மக்களுக்கு தெரிந்துவிடும் நீட்டை பொறுத்தவரை ஏழை மக்களுக்கு அது உதவியாக இருக்கிறது நடுத்தர மக்களுக்கு உதவியா இருக்கு டேட்டாவே கொடுக்காம வெறும் வாய்ப்பேச்சு தமிழக அரசு பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் நம்மை பொறுத்தவரை காவல்துறை வெளியிட்டு சிசி டிவி உண்மைதான் அது உங்களுக்கு தெரியும் எனக்கு தெரியும் ஐயா அதில் வந்திருக்கக்கூடிய புகைப்படத்தில் இருக்கக்கூடியவங்களை அவங்க ஐடென்டிஃபை பண்ணி இவங்க தான் குற்றவாளின்னு சொல்லியிருக்காங்க அதுவும் உண்மைதான் அதுவும் மறுக்கிறக்கு எது இல்லை இன்னைக்கு நாம் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் ஐயா அந்த கூலிப்படை என்பது வந்து வெட்டிட்டு போற படை இந்த கூலிப்படையை ஏவி விட்டது யார் இதற்கு பணம் சப்போர்ட் பண்ணது யார் இந்த கிரிமினல் கான்ஸ்பிரசி அப்படிங்கிறாங்க யார் இதற்கு மூளை யார் இவரை கொன்றால் பலன் கிடைக்கும்னு யாரு கொன்னாங்க இதை கண்டுபிடிக்கத்தான் நாம் சொல்லி கொண்டிருக்கின்றோம் இல்ல திருவேங்கடம் வந்தாரு என்கவுண்டர் பண்ணிட்டோம் அவர்தான் வெட்டாரு அதுல யாருக்குமே மாற்றுக்கிறது இல்லைங்க ஐயா திருவேங்கடம் என்கவுண்டரானால திருவேங்கடம் சொல்ல வந்து உண்மை என்ன திருவேங்கடத்தை ஏவி விட்டவர்கள் யார் திருவேங்கடத்துக்கு பின்னாடி யார் இருக்காங்க திருவேங்கடம் என்ன அவ்வளவு பெரிய ஆளா நான் வந்து ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவரை வெட்டி கொள்றக்க நான் வந்திருக்கேன் இன்னைக்கு கேள்வி அது இல்லைங்கண்ணா பின்னாடி இருக்கக்கூடிய மூளை யாருந்தா திரும்ப திரும்ப கேட்கிறோம் இது பொலிட்டிக்கல் மரடா இது வேற ஏதாச்சும் விஷயமா இது பண விஷயமா அதைத்தான் அவருடைய துணைவியாரும் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள் தான் சிபிஐ என்கொயரின்னு கேட்குறோம் அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு பல பத்திரிகைகள் எழுத ஆரம்பித்திருக்கிறீங்க நடுநிலைமையான சிபிஐ வந்தால் தவறு என்ன இதில் பாரதிய ஜனதா கட்சி என்ன இன்ஃபுளுன்ஸ் பண்ண போது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண போறது கிடையாது நாங்களும் பகுஜன் சமாஜ்வாடி கட்சியும் நேரத்தில் சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய கட்சி அவங்க என்டிஏல கூட கிடையாது அவங்களே சிபிஐ என்குவரி மாயாவதி அவர்களே கேட்கும் பொழுது நான் உள்துறை அமைச்சருக்கு எழுதிய கடிதத்திற்கு உள்துறை அமைச்சர் அலுவலகத்திலிருந்து தமிழக அரசு கடிதம் எழுதியிருக்கிறாங்க இந்த மாதிரி நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன அதை எங்களுக்கு உள்துறை அமைச்சகத்திற்கு ஒரு கடிதமாக கொடுங்கன்னு நேற்று முன்தினம் கடிதம் வந்திருக்கு அப்படி இருக்கும் பொழுது மத்திய அரசு ஃபாலோ பண்ணுறாங்க நாங்கள் கேட்பது சிபிஐ என்கொயரியில் சொல்லட்டும் மற்றபடி என்கவுண்டர் பண்ணோம் காலையில் கூட்டிகிட்டு போனோம் கையில் துப்பாக்கி எப்படி வந்துச்சு சரணடைஞ்ச ஒருத்தர் ஏன் தப்பிச்சு ஓட போகிறார் தப்பிச்சு ஓடறோன்னா சரணடையாமல் ஓடி இருக்கலாமே அதனால் இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்குது தான் நாங்கள் கேட்கின்றோம் திருவேங்கடம் நிரபராதின்னு யாரும் சொல்லிங்கன்னா குற்றவாளி தான் சிசிடிவி பூஜை அதை ஏற்றுக்கிறோம் திருவேங்கடத்திற்கு பின்னாடி இருந்தது யார் என்பது தான் கேள்வி

இதை மத்திய அரசு ஆறு மாதம் கழித்து ரிவைஸ் பண்ணுறாங்க எல்லோருக்கும் பொருந்தும் எல்லா விவசாயிகளுக்கும் பொருந்தும் நீங்கள் எவ்வளோ லேண்டு வச்சுருந்தாலும் ஆறாயிரம் ரூபா வரும் அதுக்கு மத்திய அரசு ஒரு கண்டிஷன் போட்டாங்க இந்தந்த கண்டிஷனில் இருக்கிற விவசாயிகளுக்கு பொருந்தாது உதாரணத்துக்கு பஞ்சாயத்து மெம்பராக இருக்கக்கூடாது லோக்கல் பாடியில் எந்த பொறுப்பில் இருக்கக்கூடாது எம்எல்ஏ எம்பியாக இருக்கக்கூடாது பென்ஷன் வரக்கூடாது பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே பென்ஷன் வந்தால் பொருந்தாது இன்கம் டேக்ஸ் கட்டக்கூடாது இந்த மாதிரி சில கண்டிஷன் அதெல்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா தமிழகத்தில் நாற்பத்தி மூன்று லட்சம் விவசாயிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பயனடைஞ்சாங்க நாற்பத்தி மூன்று லட்சம் விவசாயிகள் இன்னைக்கு அது இருபத்தி ஒரு லட்சம் விவசாயிகளா வந்திருக்கு நாங்கள் கேட்பது தமிழக அரசு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல தமிழக அரசு ஒரு புள்ளி விவரம் கொடுத்தாங்க தமிழகத்துல விவசாயிகள் அப்படின்னா உதாரணத்துக்கு அண்ணாமலை ஒரு விவசாயினா என் பேர்ல பட்டாச்சிட்டா இருக்கா தமிழகத்துல எழுபத்தி ஒன்பது லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் பேர் அந்த மாதிரி இருக்காங்க

இப்ப தமிழ் இதுக்கு முன்னாடி ஏழு லட்சம் பேருக்கு போலி விவசாயிகளை இவங்களே ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அப்ப இருந்த ஆட்சி அப்ப அரசு அதிகாரிகள் தவறு செஞ்சு அரசு அதிகாரிகள் மாட்டுனாங்க உங்களுக்கு தெரியும் ஏழு லட்சம் விவசாய விவசாயியே இல்லை இவங்களே பட்டா சிட்டா தயார் பண்ணி ஆதார் கார்டை தயார் பண்ணி கலெக்டர் ஆஃபீஸ்ல ஆட் பண்ணிட்டாங்க ஏழு லட்சம் பேர்த்து நீக்கினாங்க இன்னைக்கு தமிழக அரசு விளக்கம் கொடுக்கணும் நாற்பத்தி மூணு இருந்து இருபத்தி ஒரு லட்சம் வந்திருக்குன்னா இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் யார் எதுக்காக நீக்குனீங்க என்ன காரணம் கம்பைண்டு கூட்டுப்பட்டாவும் பட்டாவும் மத்திய அரசு சொன்ன பிறகு இவர்கள் நூறு சதவீதம் மத்திய அரசனுடைய திட்டம் கெட்ட பேருங்களுக்கு வர வேண்டும் என்பதற்காக மாநில அரசு சதி செய்து நிறைய விவசாயிகளுக்கு இந்த ஆதாரத்தின் அடிப்படையில் உங்ககிட்ட பேசுறேன் நெம்பரோட பேசுறேன் ஒரு அறிக்கை விட்டு ஐந்து நாட்கள் ஆகிறது இன்னும் மாநில அரசு பதில் சொல்லல தான் இரண்டு வாரம் டைம் கொடுத்துருக்கோம் இல்லாட்டி திருச்சியில் ஆரம்பித்து தமிழகம் முழுவதுமே இந்த போராட்டத்தை எடுக்க போறோம் விவசாயிகள் குறை தீர்ப்பு முகாம் தமிழகத்துல ஒரு சட்டமன்றத்துக்கு ஒரு முகாம் போட போறோம் நாங்களே விவசாயிகள்கிட்ட பெட்டிஷன் வாங்க போறோம் அதை வச்சு கலெக்டர் ஆஃபீஸில் போய் ஆனால் பண்ணத்தான் போறோம் லட்சம் இருபத்தி ரெண்டு லட்சம் விவசாயிகளை நீங்க நீக்கிருக்கீங்க எப்படி நான் ஏத்துக்க முடியும் நாற்பத்தி மூணு லட்சம் எங்க இருக்கு இருபத்தொரு லட்சம் எங்க இருக்கு இதுதான் எங்களுடைய சாரம்சமான கருத்து அதனால உங்க பத்திரிகை மூலமாக விவசாய பெருமக்கள் யாராச்சும் பாத்தீங்கன்னா நீங்களும் இந்த உண்மையை புரிஞ்சுக்கங்க கலெக்டர் ஆபீஸ்ல இருக்கக்கூடிய ஜேடி அக்ரிகல்ச்சரை போய் பாருங்க கலெக்டர் ஆஃபீஸ் அதிகாரிகளை பாருங்க உடனடியா உங்களுடைய பெயரை இணைக்க பாருங்க இணைக்க முடியவில்லை என்றால் பதினைந்து நாட்கள்ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய விவசாய குறை தீர்ப்பு முகாமுக்கு வாங்க அதற்கான நான் உங்களுக்கு அட்ரஸ் ஸ்கெடியூல் எல்லாமே கொடுக்கறோம் அதுலயே உங்களுடைய பெட்டிஷனை வாங்கி நாங்க அதை முன்னெடுக்கிறோம் ஐயா கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க ஐயா அரசு தரப்பு விளக்கம் கேட்டு ஒரு வார காலம் வழக்கு ஒத்தி வச்சிருக்கிறாரு இது பத்தி உங்க கருத்து ஐயா எனக்கு இது புதி இதில்லை நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகலை இதெல்லாம் வழக்க தமிழ்நாடு அரசியல் வந்துட்டிங்கன்னா இந்த ஆட்டை வெட்டுறது இதெல்லாம் வந்து சாதாரண தாங்க ஐயா ஏன்னா திராவிட அரசியல் நம்ம மோதிக்கிட்டு இருக்கோம் சாதாரண அரசியல் கிடையாது பழிச்சொல் நம் மீது குற்றச்சாட்டுகள் பொய்யான புகார்கள் பத்திரிகையில் பிளான் பண்ணி வர நியூஸெல்லாம் சாதாரண தாங்க ஐயா நான் கவலைப்படில்ல பட் யாரோ ஒரு பொதுநல வழக்கு போட்டு யாரோ போயிருக்கிறதா பார்த்தேன் அதுக்கு நீதிமன்றம் கொடுத்துருக்காங்க நான் என்ன தீர்ப்பி பார்க்கலிங்க ஐயா இதை நீதிமன்றத்தில் நீதியரசர் சொல்லியிருக்கிறாங்க திமுகவினுடைய முகம் எப்படி இருக்கு அப்படிங்கறது தமிழக மக்கள் பார்க்கின்றார்கள் என்பதுதான் நான் சொல்லக்கூடிய செய்தி அதற்காக நாங்கள் அஞ்ச போவது கிடையாது எங்களுடைய பணியை இன்னும் முடக்கி விட்டு இருக்கின்றோம் பத்திரிகை நண்பர்களுக்கு ஆமாங்க ஐயா ஐயா நேற்று திருச்சியில் நான் ஒரு ஸ்பீச் கொடுத்தேங்க ஐயா கொஞ்சம் பத்திரிகை நண்பர்கள் தயவு செஞ்சு அதை பார்க்கணும் ஐயா புள்ளி விவரம் ஐயா நாலாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி இரண்டு பள்ளிகளுக்கு தலைமை ஆசிரியர்கள் இல்லைங்கய்யா பொறுப்பு போடல பத்தொம்போதாயிரம் இடத்துல பள்ளி ஆசிரியர்கள் இருக்கக்கூடிய போஸ்ட்டை ஃபில் பண்ணல ஸோ பிடி மாஸ்டர்லாம் எடுக்க முயற்சி பண்ணுறாங்க பிடி மாஸ்டர் ஒரு குழந்தைக்கு பள்ளிக்கூடத்தில் மிக முக்கியமானது பிடி மாஸ்டர் உடல் வலிமையாக இருந்தால் தான் இது எல்லாமே நடக்குங்கண்ணா பிடி மாஸ்டர் இல்லாமல் நீங்கள் எப்படி பள்ளிக்கூடம் நடத்துவீங்க அதனால் பிடி மாஸ்டரை ஹையர் பண்ணுங்கள் நாலாயிரத்தி முந்நூற்றி எழுவத்தி ரெண்டு பிரின்சிபலை போடுங்க பத்தொன்பதாயிரம் காலி இடத்தை ஃபில் பண்ணுங்க இதுதான் தொடர்ந்து நாங்கள் வைக்கக்கூடிய கருத்து டெட்டு பரீட்சை பாஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து நிரந்தர பணியில் உள்ள எடுங்க ஏன்னா அவங்கள எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள் இதே மு ஸ்டாலின் ஐயா எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது அவர்கள் போராட்டம் முன்னாவிரத போராட்டம் பண்ணும்போது இவங்களே போய் உட்கார்ந்து அங்கே வந்து இது கொடுத்துட்டு வந்திருக்காரு கமிட்மெண்ட் தேர்தல் அறிக்கையில் கொடுத்துருக்காரு அப்படி இருந்தும் காப்பாற்றவில்லை என்றால் மக்கள் எப்படி ஒரு அரசாங்கத்தை நம்புவாங்க ஐயா நன்றிங்கண்ணா பத்திரிகையை மன்னிச்சுங்க உங்களை வெளியிடத்தில் வச்சு பார்த்துட்டு இருக்கோம் வெயில்ல ரொம்ப நன்றி